அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அன்பு சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல், நாம் எந்த ஒரு மனிதரை பார்த்தாலும் புன்முறுவலோடு புன்சிரிப்போடு அவர்களை சலாம் சொல்லி முகமணி சொல்லி அவர்களிடத்தில் நாம் பழகும் பொழுது, ஒரு புன்முறுவல் சிரிப்பை அவர்களிடத்தில் நாம் சிரிக்கும் பொழுது, மாஷா அல்லாஹ், உண்மையிலேயே மனதிற்கு ராகத்தை, மனதிற்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு கஷ்டமில்லாத சிரமமில்லாத ஒரு நிகழ்வை நம்மால் உணர முடியும் சகோதரர்களே. அவ்வளவு ஒரு ராகத்தை நம்மால் உணர முடியும் சகோதரர்களே. இது நம்மில நிறைய சகோதரர்கள் நாம் இதை அனுபவித்திருப்போம். நிறைய சகோதரர்கள் நாம் அனுபவித்திருப்போம். எந்த ஒரு மனிதரை பார்த்தாலும், அது கருநிறத்தவராக இருந்தாலும் சரி, வெண்ணிறத்தவராக இருந்தாலும் சரி, அல்லது பிற மத சமுதாயத்தை சார்ந்த சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அது யாருவாக இருந்தாலும் சரி, புன்முறுவலோடு சலாம் சொல்லி முகமனை சொல்லி அவரிடத்திலே நாம் பழகுவோம், சிரிப்போம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டத்தை நாம் சிரிக்கும் பொழுது, நாம் சிரித்து அவருக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று சொல்லும் பொழுது, அல்லது சுகமாக இருக்கிறீர்களா, நலமாக இருக்கிறா என்று சொல்லும் பொழுது, அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கஷ்டமும் சிரமமும் பல பல சூழ்நிலையிலே இருக்கக்கூடிய அந்த மனிதரிடத்திலிருந்து இந்த வார்த்தையை அவர் கேட்ட பொழுது உண்மையிலேயே அவரும் ஒரு நல்ல ஒரு ராகத்தை, ஒரு சிறப்பை, கல்விலே ஒரு இலகுவை உணர முடியும் சகோதரர்களே. அது இரண்டு மனிதருக்கும் இருக்கக்கூடிய அது உறவு, நட்பு உறவு என்பதை நாம் விளங்கிக் கொள்வோம். நாமெல்லாம் நிறைய நேரங்களிலே நாம் பெரும் மன உளைச்சலுக்கு அகப்படக்கூடிய இந்த சூழலில், பெரும் மன உளைச்சலுக்கு நாம் அகப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில், பெரு கஷ்டத்திற்கு அகப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் பிற மனிதரை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறியவுடன் ஒரு புன்முறுவல் சிரிப்பை சிரித்து பாருங்கள். உண்மையிலேயே அது வேறு லெவலை நாம் உணர்வோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சிறப்புக்குரிய மக்களாக நாம் அனைவரையும் வாழச் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.